என் பையன் அதிகமாக நூடுல்ஸ் தான் விரும்பி சாப்பிடுவான்னு சொல்லும்போது எல்லாருமே என்ன ஒரு மாதிரி பார்ப்பாங்க. ஏன் ஒரு சிலர் கேட்க கூட செஞ்சிருக்காங்க, எப்படி நூடுல்ஸ் எல்லாம் கொடுத்து பழக்கிறீங்க அப்படின்ட்டு. சத்தியமாக சொல்கிறேன், இந்த நூடுல்ஸை யோசிக்காம குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஒரு பேனில் ரெண்டு கப் அளவு தண்ணி, கொஞ்சமாக உப்பும் ஆயிலும் சேர்த்து கொதிச்சதுக்கு அப்புறமா ஒரு கப் அளவு ராகி மாவு, ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்து நல்லா கலந்து மூடி வச்சிருங்க. கை பொறுக்கிற அளவு சூடு வந்ததும் ஆயில் அப்ளை பண்ண பிளேட்ல சேர்த்து நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சதுக்கு அப்புறமா முறுக்கு குழலில் சேர்த்து இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்து ஆவியில வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நூடுல்ஸ் ரெடி. இன்னொரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண ஆனியன் சேர்த்துக்கலாம். வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு தக்காளி, விருப்பப்படுற வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நான் முட்டையும் சேர்த்து கலந்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இதை செஞ்சுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இனி டொமேட்டோ சாஸ், மல்லித்தூள், மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒருவேளை குழந்தைகளுக்கு கொடுக்குறீங்கன்னா டொமேட்டோ சாஸை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இனி நூடுல்ஸ் உள்ள சேர்த்து நல்லா பரட்டி விட்டீங்கன்னா சூப்பரான டேஸ்ட்ல ராகி நூடுல்ஸ் ரெடி. டின்னருக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஹெல்தியாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்க. ஒருவேளை இந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாம் பண்ண முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்காக ஒரு பெஸ்ட் ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்கேன். டெலிஷ் வித் லவ்ன்ற பிராண்ட்ல இருந்து எல்லா வகையான மில்லட்டையும் யூஸ் பண்ணி பல வெரைட்டி ஆஃப் நூடுல்ஸ் ரெடி பண்ணி சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமான விஷயம், இதுல கொஞ்சம் கூட ப்ரிசர்வேட்டிவ்ஸ் அண்ட் ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணவே இல்லை. ஹெல்தி லைஃப் ஸ்டைல் லீட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யோசிக்காம இந்த ப்ராடக்ட் வாங்கலாம். லிங்க் வேணும்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க, சென்ட் பண்றேன். பாய்.